உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் இருபத்தி நான்காம் ஞாயிறு, பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருப்பலி முன்னுரை. இரக்கமுள்ள கடவுள் நம்மை பாதுகாக்கின்றார். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் இருபத்தி நான்காம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளின் வாசகங்கள் இயேசுவின் வருகையை பற்றியும் விண்ணகத்திலிருந்து மண்ணகம் வந்த இறை ஊழியர் பின்னாளில் படப்போகும் துன்பங்கள் பற்றியும் விவரிக்கிறது. இயேசு தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தம்மையே தாழ்த்தி கொண்டார். இயேசு ஏழைகள், துன்புறுவோர், பாவிகள் என கருதப்பட்டோர் என அனைவரிடமும் தோழமை கொண்டு மீட்புக்கு வழிகாட்டினார். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வார்கள் என்றார் இயேசு. இயேசுவின் பின் செல்லும் நாம் நம் துன்பங்களை அன்போடு ஏற்போம். துன்பத்தில் நம் இறைவன் நம்மோடு இருக்கின்றார் என்பதை உணர்வோம். இயேசுவின் சீடர்களாய் வாழ்ந்து இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐம்பது, இறைவார்த்தைகள் ஐந்து முதல் ஒன்பது ஏ முடிய. முதல் வாசக முன்னுரை. இறைவாக்கினர் எசாயா நூல் கூறுவதாவது: ஆண்டவராகிய கடவுள் தம் மகன் இயேசுவை உலகம் மீட்படைய இம்மண்ணகத்திற்கு கையளித்தார். ஆனால் உலகம் அவரை பலவாறு துன்பத்திற்கு உள்ளாக்கியது. இருப்பினும் அவர் அனைத்தையும் தாங்கி மேன்மை பெற்றார். ஆண்டவராகிய கடவுளும் அவருக்கு துணை நின்று பெருமைப்படுத்தினார் என்று கூறுகிறது. நம் துன்பங்களை பொறுமையோடு ஏற்று மீட்பு பெற வேண்டும் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமடலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தைகள் பதினான்கு முதல் பதினெட்டு முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் யாக்கோபு தமது திருமடலில் கூறும் நலமிகு செய்தியாவது: நம் அன்றாட வாழ்வில் சந்திக்கும் சகோதர சகோதரிகள் உணவு, உடையின்றி வாடும்போது அவர்களுக்கு உதவி செய்யாமல் நலமே சென்று வாருங்கள் என்று கூறுவது கடவுள் நம்பிக்கையாகாது. நாம் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்றால் பிறருக்கு உதவி செய்து செயல்களால் காட்ட வேண்டும் என்கிறார். நம் செயல்களால் கடவுளையும் மனிதரையும் அன்பு செய்வோம் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையை வழிநடத்தும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் சவால் நிறைந்த இறையாட்சி பணியை உம் அருள் துணையால் வென்றிட வேண்டுமென்றும் உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். அறத்தின் காவலராம் அன்பு இறைவா, எம் நாட்டை ஆளும் அரசியல் தலைவர்கள், சமூக தலைவர்கள் மற்றும் உலகெங்கும் வாழும் அனைத்து நாட்டுத் தலைவர்களையும் உமது அருளால் நிரப்பியருளும். அவர்கள் நாட்டு மக்களின் நலன் காக்க உழைத்திட வேண்டுமென்றும் அண்டை நாடுகளுடன் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, நாங்கள் எங்களில் போட்டி பொறாமைகளை விலக்கி உண்மை, அன்பு, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய பண்புகளை வாழ்வாக்க வேண்டுமென்றும் ஜெபித்தல், பிறருக்கு உதவி செய்தல் ஆகிய பண்புகளில் வளர வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். துன்பம் இன்றி இன்பம் இல்லை என்று உணர்த்தும் அன்பு இறைவா, அன்றாட வாழ்வில் எங்களுக்கு ஏற்படும் நோய்கள், ஏமாற்றங்கள், கடன் சுமை, வேலை வாய்ப்பின்மை என துன்பங்களில் வருந்தும் நாங்கள் மனம் தளர்ந்து போகாமல் உம்மில் நம்பிக்கை கொண்டு உமது அருளால் நிறைவான வளர்ச்சியையும் மகிழ்ச்சியும் பெற்றிட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
குடும்பங்களை ஆசீர்வதிக்கும் அன்பு இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். நாங்கள் அன்பு, பரிவு, விட்டு கொடுத்தல், மன்னித்தல் என்னும் பண்புகளை கொண்டு வாழ வேண்டும் என்றும் அனைவருக்கும் நற்சுகமும் போதிய பொருளாதார வசதியும் தந்து காத்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.